பிஸ்மில்லா. அன்பு உறவுகளே, நீங்கள் பார்ப்பது AM house sales Trichy. ஒரு அழகான வீடு, அது சொந்தமாக மணலில் கட்டின வீடு பார்க்குறோம். 5 வருஷம் தான் வீடு கட்டி. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி கே கே நகர், உடையாம்பட்டி ரோடு தாண்டி வந்தோன்னா வள்ளி மிஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தாண்டி வந்தால் ஓலையூரில் இருக்குது இந்த வீடு. திருமண சமுத்திரம்னு சொல்லுவாங்க. ஆதரவு கொடுங்க அன்பு நண்பர்களே. நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் இதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வீட்டுடைய இடத்தோடைய அளவு பார்த்திங்கன்னா 1565 சதுரடி இடம். இந்த வீடு பார்த்திங்கன்னா 3 பெட்ரூமு, 1500 சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா கீழே 3 பெட்ரூம் இருக்குது, மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அது ஒரு வந்து மாஸ்டர் பெட்ரூம். பார்த்தா 4 பெட்ரூம் இந்த வீட்டுக்கு. கீழே 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது வீடு. கார் பார்க்கிங் இருக்குது. ஆனால் தர மட்டத்துலேருந்து நல்லா ஹைட்டாக நல்லா 12 அடி ஹைட்டில் எல்லாம் கட்டியிருக்காங்க. வீடு நல்லா ஹைட்டாக தூக்கி கட்டியிருக்காங்க. காலப்போக்கில் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த வீடு மாடியில் இருக்க மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி நல்லா ஹைட்டாக கட்டிருக்காங்க. இந்த பார்க்கக்கூடிய இந்த கதவும் நிலை தேக்கு, நல்லா பெரிய ஹாலு, நல்லா ஹாலு. இந்த லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூமு. இந்த ஹாலுக்கு இந்த ஹாலை தாண்டவங்களையும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பக்கம் வந்துட்டேன். இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. நடு சென்டரில் வந்து அந்த 2 பெட்ரூமுக்கு நடு சென்டரில் வந்து பாத்ரூம்ஸ் பண்ணியிருக்காங்க. 2 பக்கம் டோர் வச்சுருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்காரவங்களும் ஒரு பாத்ரூம் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாடலில் இந்த 2 பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா டைனிங் டேபிள், சாப்பிட்ற மாதிரி டேபிள் போட்டு சாப்பிட்ற மாதிரி இடம் கொடுத்து அதுக்கு அங்கிட்டு ஒரு பெட்ரூம் வச்சுருக்காங்க. இப்போ லெஃப்ட் சைடில் ஒரு கிச்சன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொல்லைக்கு போகிற மாதிரி துணி துவைக்கிற மாதிரி அது வச்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி பாத்ரூமுக்கு கொல்லை சைடில் 2 பாத்ரூம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதில் நான் இந்த பெட்ரூமை பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்போ வரோம் பாருங்களேன். இதுக்கு அடுத்து டைனிங் டேபிள் போடுற மாதிரி இந்த இடம். இது ஒரு சின்ன மினி ஹால் மாதிரி இந்த இடத்துல இருக்குது. பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் இது கிச்சனு. இது இந்த ரெண்டாவது பெட்ரூம். அது ஃபஸ்ட்டு என்ன ஸ்ட்ரைட்டாக வருதுல, அது நேராக ஸ்ட்ரைட்டாக வந்தால் அது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. இந்த 2 பெட்ரூமுக்குமே நடு சென்டரில் வந்து பாத்ரூம் போட்டிருக்காங்க. 2 பக்கம் டோர் போட்டிருக்காங்க. மேலே எல்லாம் ஸ்லாப் வச்சுருக்காங்க. நிறைய ஜாமான் வைக்கிற மாதிரி மணலில் கட்டின வீடு, சொந்தமாக கட்டின வீடு. எல்லாமே மார்பிள் போட்டிருக்காங்க, டைல்ஸு கிடையாது. எல்லாம் மார்பிள், எல்லாம் விலை உயர்வான பொருளை கொண்டு இந்த வீடு சொந்தமாக கட்டினா கட்டுறாங்க. என்ன விற்கிற காரணம் கேட்டிங்கன்னா, இவங்க வந்து வீடு கடை வச்சுருக்கிறது வந்து இப்போ பாலக்கரையில். அதனால் சொந்த பந்தத்தெல்லாம் விட்டு விலகி இருப்போன்னு ஒரு எண்ணத்துக்காக வந்து அவங்களுக்குள்ள மன வருத்தத்துக்காக தள்ளி வந்து இருந்திருக்காங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்ததுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ அந்த இருக்கிற அந்த பாலக்கரையிலே ஒரு வீடு வந்து அங்கே வாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் இது இங்கே இருக்கனால இப்போ வந்துட்டு போக முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் கொடுக்குறாங்க. மெயின் காரணம் அந்த ஒரு பெட்ரூமு, இது ஒன்று வேலை காட்டுற இது ரெண்டாவது பெட்ரூமு, இது மூணாவது பெட்ரூமு. சரிங்களா? லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சனு.
எல்லா இடத்துலையும் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சொந்தமாக மணலில் கட்டணும். இது மாதிரி தான் ஒரு சில வீடு இந்த மாதிரி கிடைக்கும். கிச்சனுக்கு பக்கத்தில் பேக் சைடு போகிற மாதிரி கதவு இருக்குது. நல்லா காற்று வரும். நல்லா வீடு பாருங்கள், நல்லா எவ்வளோ ஹைட்டுங்கிறது இந்த பேக் சைடில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக அந்த வீடு கட்டியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் டைல்ஸு போட்டிருக்காங்க. இது வந்து வீடு கட்டி விற்கிறதுக்காக கட்டலை, இது இவங்க சொந்தமாக கட்டுறனால தான் அந்த டைல்ஸ் போடாமல் மார்பிள் போட்டிருக்காங்க பாருங்களேன். எல்லாமே அருமையாக அமைச்சிருக்காங்க. இது ஒரு சைடில் உள்ள கேப் வர்ற மாதிரி இடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி மேலே நிற்கிறோம். இதுதான் இந்த எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்களேன். இப்போ தெரியுது சைடு ரோடையே காம்பவுண்டு இது. இந்த தெரியுது மெயின் ரோடு பாருங்களேன், ஓலையூர் போகிற மெயின் ரோடு. இது 2 பாத்ரூம் இருக்குது. இதில் சூப்பராக இருக்குது பாருங்களேன். 1560 சதுரடி இடம். 1500 சதுரத்தில் 4 பெட்ரூம் கொண்ட வீடு. கீழேயே 3 பெட்ரூம் இருக்குது. சொந்தமாக மணலில் கட்டின வீடு. இப்போ தான் பெயிண்டிங்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. இது குளியல் அறை மாதிரி ஒன்று அமைச்சிருக்காங்க. இதில் சீட்டு தான் போட்டிருக்காங்க. இது வந்து பாத்ரூமு. வேறு உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளேயும் பாத்ரூம் செட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். மொத்தம் கீழே மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 2 4 பாத்ரூம் கீழே இருக்குது. மாடியில் ஒரு பாத்ரூம் இருக்குனால 5 பாத்ரூமு. இது சைடு பாருங்கள், இந்த கல் போடுற வரைக்கும் உங்கள் இடம் இருக்குது. இதில் நல்லா பெரிய ஒரு போர்ட்டிகோ இது காரணம் பட்டுற மாதிரி அமைச்சிருக்காங்க. தெரியுங்களா? படியில் கூட மார்பிள் தான் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன். டைல்ஸு போடலை, எல்லா இடத்துலையும் மார்பிள் தான் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும். இந்த மொட்டை மாடியில் வந்து ஹீட்டு நிற்கிற மாதிரி ஒரு ஒயிட்டு டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஹீட்டாகாமல் இருக்கிறதுக்கு ஒயிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இது வந்து இண்டிவிஜுவலாக வச்சுருக்காங்க. இதை நம்ம ஒரு கிச்சனோட தனியாக அமைச்சா அப்படின்னா இது ஒரு வாடகையோட விட்டுக்கலாம். இல்லை ஒரு பெரிய ஃபேமிலிக்கு இது செட் ஆகும். சூப்பரான வீடு, சொந்தமாக கட்டின வீடு, மணலில் கட்டின வீடு, டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்குது. வீடு கட்டி 5 வருஷம்தான் ஆகுது நண்பர்களே. வீடாக பாருங்கள். கண்டிப்பாக வீடு பிடிச்சிருந்தால் தொடர்.